சும்மாவே புதுக்கோட்டை ஜெயசீலனுக்கும் அருண் ஜெயசீலனுக்கும் பயங்கர குழப்பமா இருக்கும். இதுல அருள் இனியன் வேற இப்ப வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் குழப்பமாகுது. ஒரு நாள் திடீர்னு என்னை அலைபேசிக்கு அழைப்பு, அண்ணே உடனே உங்க அம்மாவுடைய படத்தை அனுப்புங்கண்ணே அப்படின்னு. என்னடா எப்பயும் ஏன் படம் தான் கேட்பீங்க, திடீர்னு எங்க அம்மா படத்தை கேட்கறீங்க என்னடா அண்ணே? இல்லண்ணே செத்து போயிட்டாங்கல்லண்ணே, கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் அடிக்கணும்னே. எனக்கு ஒண்ணுமே புரியல. கடைசியில பார்த்தா புதுக்கோட்டை ஜெயசீல அம்மா இருந்துட்டாங்க, எங்க அம்மா படத்தை கேட்கறேன், எங்க அம்மா பக்கத்துல இருந்துட்டு ஏன் படம் எதுக்குப்பான்னு கேட்கறாங்க. அம்மா கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடிக்கணுமா உங்களுக்கு கொடுத்துறவான்னு கேட்கிற அளவுக்கு குழப்பமாகிற அளவுக்கு இங்க பல மாநில கொள்கை பரப்பு செயலாளர்கள் பல இடங்கள்ல கொள்கையே இல்ல கட்சியில, கொள்கையே இல்ல கட்சியில. ஆனா இங்க கட்சியில கொள்கையோடு சேர்ந்து கொள்கை பரப்பு செயலாளர் ஏராளம். இப்ப பொதுவா இப்ப நடக்க போறது தேர்தல் அல்ல, நீங்க உறுதியா வச்சுக்கோங்க, நடக்க போவது தேர்தல் அல்ல, திராவிடத்திற்கும் தமிழ் தேசிய இனத்திற்குமான போர். அதை முதல்ல முடிவு பண்ணிக்கணும். நீ தேர்தல்னு நினைக்காத, போர். அந்த போர்ல அண்ணனோடு பின்னால உறுதியாக இரண்டு படை, முதல் படை அணிகளா ரெண்டு படை நிக்க போகுது. ஒன்னு மாநில கொள்கை பரப்பு செயலாளர்கள் அணி, இன்னொன்னு தகவல் தொழில்நுட்ப பாசறைங்கிற ஒரு படையணி. அண்ணன் முன்னால நிக்க, அண்ணனுக்கு பின்னால மத்த படைகள் இருக்கலாம், இருபத்தோரு பாசறை இருபத்தோரு படையணிகள் இருக்கலாம். ஆனால் போர் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் இந்த ரெண்டு படையணியும் அண்ணனுக்கு பின்னால நிக்கணும். அதை நீங்க முதல்ல உறுதியா வச்சுக்கணும். தேசிய தலைவர் அண்ணனிடத்துல சொன்னது மாதிரி தான், இந்த துவக்கிலிருந்து இந்த துவக்கிலிருந்து வரக்கூடிய தோட்டாக்களுக்கு என்ன வலிமையோ அது போலத்தான் உன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளுக்கும் தேசிய தலைவர் அண்ணன் சொன்னதுதான் இங்க இருக்கிற மாநில கொள்கை பரப்பு செயலாளர்களுக்கு சொல்றது. நம்ம வார்த்தைகள்ல நம்ம இடத்திலிருந்து வருவது துவக்கிலிருந்து வரக்கூடிய தோட்டா அப்படின்னு மனசுல வச்சுக்கிட்டு இந்த படையில முதன்மை படையணியா கொள்கை பரப்பு செயலாளர்கள் நிற்கணும். முக்கியமா தகவல் தொழில்நுட்ப பாசறை இப்ப ரெண்டு இருக்கு இல்லையா, நீங்க ரெண்டுல பாருங்க. மாநில கொள்கை பரப்பு செயலாளருங்கிறவங்க வந்து ஏகே செவன்டி போர் மாதிரி எடுத்துட்டு அடிச்சா சவுண்டு கேட்கும், அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். தகவல் தொழில்நுட்ப பாசறை எங்க இருந்து சுடுறானே தெரியாது, எங்க இருந்து சுடுறானே தெரியக்கூடாது, அதே ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்படி ரெண்டு பக்கம் இருந்து அடிச்சாதான் இந்த போர்ல நாம வெல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் தொடங்குறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால அண்ணன் கூட கம்பத்துல ஒரு திருமண விழா, இரவு தங்கி இருக்கும் போது சொன்னாங்க, பிரசாந்த் கிஷோர்லாம் இறங்குவான் போலடா, நம்ம எல்லாம் வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுல ஆதிக்கம் செலுத்தணும், நீ எல்லாம் ஒரு வலையொலி ஆரம்பிச்சு அதுல பேசு அப்படின்னாங்க. அதனுடைய முத்தாய்ப்பா நான் என்ன பண்ணேன், சமர்க்களம் அப்படின்னு அண்ணன் தான் பெயர் சொன்னாங்க. அதை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் ஆயிரத்தி ஐநூறு காணொலி, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பார்வையாளர்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் முடிச்சிட்டாங்க. சோழியை முடிச்சு விட்டாங்க. மிகப்பெரிய மன சங்கடமா இருந்துச்சு.
நான்கு ஐந்து ஆண்டு கால உழைப்பு, ஆயிரத்தி ஐநூறு காணொளி முடிச்சுட்டானே அப்படின்னு ரொம்ப கவலையா இருந்தாலும் அது என்ன காரணம்னு போய் தட்டி பார்க்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த மாவீரர்னால நீ அதுல காட்டியிருக்கிற அப்படின்னா அவ்வளவு சோர்வாக இழப்பாக தெரிந்த எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. என் தலைவனையும் மாவீரனாலையும் காட்டியதற்காக நீ என்னை ஒழிப்பேனா, நான் மறுபடியும் அதை செய்வேண்டா. அண்ணன் சொன்ன அண்ணன் முடக்கிட்டாங்க என்ன, விடாத முத்தமிழ் முரசு ஆரம்பிடானாரு. இப்ப முத்தமிழ் முரசு கொட்டிக்கிட்டு இருக்கு. விடாத, எந்த இடத்துலையும் விடாத, சமரசமே செய்யாம விடாம அடிச்சுட்டே போ. அதனால என்ன சொல்றேன், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அடிச்சு நம்ம தொழில்நுட்ப தகவல் தொழில்நுட்ப பாசறை அடிச்சு வெளியே கொண்டு போக, நீ பேசிக்கிட்டே இரு. இப்ப பாரு, வரக்கூடிய ஏழாம் தேதி தேனியில ஒரு கூட்டம். செய்தி சின்ன செய்தி, தேனியில ஒரு கூட்டம். தம்பிய வந்து ஒரு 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 அறிக்கையை மட்டும் போட்டாங்க, உலகம் பூரா போயிடுச்சு. அண்ணே என்னன்னே தேனியில நீங்களும் துரைமுருகனும் அந்த பீச்சாகன் பாண்டியனை ஒரு கை பார்க்க போறீங்களாம்னு. டேய் நாங்க வர்றது பீச்சாங்க பாண்டிக்கு இல்லடா, அவனுக்கு தெரிஞ்சிருச்சு பாரு. யாரு சொன்னா? துறையும் நானும் சொன்னோமா நாங்க வரப்போறோம்னு. தகவல் தொழில்நுட்ப பாசறை போட்ட ஒரு மணி நேரத்துல பறக்குது. பீச்சாங்கண்டை பாண்டிக்கே போயிருச்சு. பீச்சாங்கை பாண்டிக்கு மிரள்றான் போட்ட ஒரு மணி நேரத்துல. இப்ப அதுல தேதி மாற்றம் பண்ணிருக்கலாம் தெரிஞ்சுக்கோங்க. அதுல தேதி முப்பத்தி ஒன்றாக இருந்தது, ஏழாம் தேதி. தேதி தான் மாற்றமா இருக்கு. பீச்சாங்கை பாண்டிய வெளுக்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால உறுதியா இருங்க. மத்த படையணி எல்லாம் நம்ம கட்சியை வளர்க்கறதுக்கு நமக்கு பின்னால் இருப்பாங்க சல்லியர்கள் மாதிரி. நமக்கு ஏதாவது காயம் பட்டுச்சுன்னா வந்து மருந்து போட வருவாங்க. இந்த போர்ல உறுதியா நிக்க போறது தகவல் தொழில்நுட்ப பாசறையும் மாநில கொள்கை பரப்பு செயலாளரும் தான். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நன்றி, வணக்கம்.